துளசி மாலையினுடைய உண்மையான ரகசியம் தெரிஞ்சிங்கன்னு வச்சுங்களேன், தங்க செயின் போடுறது, வெள்ளியில் செயின் போடுறது, பிளாட்டினமில் மைனர் செயின் போடுறது, இதையெல்லாம் விட நீங்கள் துளசி மாலை போட ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் இப்போ வருஷத்தில் ஒரு முறை அந்த ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதுக்கு மட்டும்தான் நம்ம அந்த துளசி மாலையை பயன்படுத்துகிறோம். அது உண்மையான அர்த்தமும் வீரியமும் ஜோதிட ரீதியான தாந்திரிக ரீதியான ரகசியங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் இப்போ நீங்கள் உபயோகப்படுத்தணும். உடம்புல இருக்கிற வேர்வையை கட்டுப்படுத்தும். சில பேர் கையெல்லாம் அப்படியே எப்போ பார்த்தாலும் வேர்வையாக வந்துகிட்டு இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் வேர்வையை கட்டுப்படுத்துறதுக்கு நல்ல துளசி மாலையை போடணும். சார், நல்ல துளசி மாலையை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, லேசாக தேய்ச்சிங்கன்னு வச்சிங்களேன், இளம் சூடு அதில் இருக்கும். தண்ணியில் வந்து அதை ஊற வச்சிங்கன்னா நிறம் மாறாமல் இருக்கும், தன்னுடைய நிலையை அது இழுக்காது. அதே மாதிரி தான் நம்மளுடைய ஆதாரங்கள், மூலாதாரங்கள் எல்லாமே இந்த ஆறு ஆதாரங்கள் தன்னுடைய இயல்பான நிலையை வர்றதுக்கு இந்த துளசி மாலை ரொம்ப உதவியாக இருக்கும். கண் திருஷ்டி போகும், பில்லி சூன்யங்கள், ஆஃபீஸில் வந்து எப்போ பார்த்தாலும் உனக்கு என்னையா அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேசுகிறவங்க அவங்களுக்கு அந்த மனோ தைரியத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தூக்கம் இல்லை, எனக்கு நடு ராத்திரியில் கூட டக்குன்னு எழுந்துக்கிறேன் சார், ஏதோ சிந்தனை வைப்படுறேன், எனக்கு ஜாதகத்தில் ஏழரை சனி இருக்குது, ராகு திசை நடந்துக்கிட்டு இருக்குன்னு ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. இதில் மாலையில் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லாரும் கருங்காலி மாலை போடுறது, வில்வ மாலை போடுறது, சந்தன மாலை, ரத்தன சந்தன மாலை, அதே மாதிரி தாமரை மாலை அப்படின்னு நிறைய உபயோகப்படுத்துகிறாங்க. இதையெல்லாம் விட மிகப்பெரிய சிறப்பான மாலை எதுன்னு கேட்டிங்கன்னா துளசி மாலை. அந்த துளசிக்கு ஆண் பெண்கிற பேதமே கிடையாது. ருத்ராட்சமாவது இவங்க உபயோகப்படுத்தணும் அப்படின்னு. இது படிக்கிற குழந்தைங்க போட்டால் கூட ரொம்ப நல்லது. அற்புதமாக ஒரே ஒரு மணி ஜம்முன்னு கோத்து, உங்களுக்கு பணம் இருந்தால் வெள்ளியில் கோத்து போடுங்க, இல்லை தங்கத்தில் கோத்து போடுங்க, இல்லைன்னா பட்டு நூலில், நல்ல சிகப்பு பட்டு நூலில், கருப்பு வேண்டாம், ப்ளூ வேண்டாம், இந்த சிகப்பு நூலில் கட்டி கழுத்தில் போட்டிங்கன்னா படிக்கிற குழந்தைங்களுக்கு மெமரி பவர் கூடும். திருமணம் ஆகாதவர்கள் போடலாம். அதே மாதிரி நான் வெளியே போடுறதுக்கு எங்கள் ஆஃபீஸ்லேயோ ஸ்கூல்லேயோ காலேஜ்லேயோ ஒத்துக்க மாட்டாங்க சார் அப்படின்னா இடுப்பில் கட்டலாம். அது உடம்புல உராய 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 உங்களுக்கு மனோதைரியம், அந்த விட்டமின்ஸ் எல்லாம் நார்மலாக இருக்கும், ரொம்ப சுகமாக இருக்கும். போட்டு பாருங்களேன், சந்தோஷப்படுவீங்க.